அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், யாராவது ஒருவர் எல்லா கேட்டின் மூலமாகவும் அழைக்கப்படுவாரா? யாராவது ஒருத்தருக்கு எல்லா வாசல்கள் மூலமாகவும் அழைக்கப்படும் பாக்கியம் கிடைக்குமா என்று கேட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆம், அவர்களில் ஒருவராக நீங்கள் இருப்பீர்கள் என்று நான் ஹோப் வைக்கின்றேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களை பாராட்டினார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வஹ்தஹ வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅதஹ. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் மூலமாக, உம்மத்தின் மூலமாக விரும்பப்படுவதற்கு, நேசிக்கப்படுவதற்கு பல பண்புகளை கொண்டவர்களாக இருந்தார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் காணப்பட்ட மிகச் சிறந்த ஒரு பண்புதான், யாரெல்லாம் திறமை உடையவர்களாக இருக்கின்றார்களோ, நல்ல காரியங்களை செய்கின்றார்களோ அவர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாராட்டக்கூடியவர்களாக, அப்ரிஷியேட் பண்ணக்கூடியவர்களாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். ஒரு தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொன்னார்கள், யார் அல்லாஹ்வுடைய பாதையிலே இரண்டு தடவை செலவழிப்பார்களோ அவர்கள் சொர்க்கத்துடைய வாசல்கள் மூலமாக யா அப்தல்லாஹ் ஹாதா ஹைர், யா அல்லாஹ்வுடைய அடியாரே, இது மிகச் சிறந்தது என்று அழைக்கப்படுவார் என்றார்கள். வமன் கான மின் அஹ்லி ஸலா, யார் தொழுகின்றார்களோ அவர்கள் மின் பாபி ஸலா, ஸலா என்ற பாப் வாசல் இருக்கும், கேட் இருக்கும், அந்த கேட் மூலமாக சொர்க்கத்துக்கு அழைக்கப்படுவார்கள். வமன் கான மின் அஹ்லில் ஜிஹாத், யார் ஜிஹாதுடையவர்களாக இருக்கின்றார்களோ அவர்களுக்கு நாளை சொர்க்கத்திலே அல்லாஹு தாலா ஜிஹாதுடைய ஒரு கேட்டை வைத்திருப்பான், அந்த கேட் மூலமாக அழைக்கப்படுவார்கள். வமன் கான மின் அஹ்லி சியாம், யார் நோன்பு பிடிக்கின்றார்களோ நாளை மறுமை நாளையிலே அல்லாஹு தாலா ரையான் என்ற ஒரு கேட்டை வைத்திருப்பான். நோன்பு பிடிப்பவர்களுக்கு அல்லாஹ் வைத்திருக்கக்கூடிய ஒரு வாசல், அந்த கேட் மூலமாக அழைக்கப்படுவார்கள். யார் சதகா கொடுப்பார்களோ அல்லாஹு தாலா சதகா என்ற ஒரு வாசலை வைத்திருப்பான், அந்த வாசல்கள் மூலமாக அழைக்கப்படுவார்கள் என்று சொன்ன பொழுது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், யாராவது ஒருவர் எல்லா கேட்டின் மூலமாகவும் அழைக்கப்படுவாரா? யாராவது ஒருத்தருக்கு எல்லா வாசல்கள் மூலமாகவும் அழைக்கப்படும் பாக்கியம் கிடைக்குமா என்று கேட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆம், அவர்களில் ஒருவராக நீங்கள் இருப்பீர்கள் என்று நான் ஹோப் வைக்கின்றேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களை பாராட்டினார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இரண்டாவது ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பல பாராட்டுக்களை பெற்றவர்கள். இவர்களை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உமரே, நீங்கள் ஒரு பாதையில் சென்றால் ஷைத்தான் இன்னொரு பாதையில் செல்வார். அவ்வளவு மார்க்கத்துடைய விடயத்திலே ஸ்ட்ராங்கானவர்கள், உறுதியானவர்கள் தான் ஹலீஃபா உமர் அல் ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்.
அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஒரு சஹாபி இருந்தார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே. அவர் அழகாக குர்ஆனை ஓதக்கூடியவர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் இரவு முழு இரவு நேரத்திலே அவரது ஓதலை, குர்ஆன் ஓதலை கேட்டார்கள். சொன்னார்கள் அவரை பார்த்து, அபு மூசல் அஷ்அரியே, நேற்றிரவு நான் நீங்கள் ஓதுவதை நான் கேட்டேன், அதை நீங்கள் கண்டிருக்கலாமே என்றார்கள். அல்லாஹு தாலா அஷ்அரி கோத்திரம், அஷ்அரி கூட்டத்துக்கு அல்லாஹ் ஒரு வாய்ஸை கொடுத்திருந்தார். அந்த கூட்டம் அழகாக ஓதுவார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொன்னார்கள், எனக்கு அஷ்அரியின்களது வீடுகள் இரவில் எது என்று தெரியும், பகலில் எனக்கு தெரியாவிட்டாலும் இரவில் எது என்று தெரியும். காரணம், அவர்களுக்கென்று ஒரு வாய்ஸ் இருக்கின்றது. அந்த வாய்ஸை வைத்து நான் விளங்கிக் கொள்வேன், இது அஷ்அரியின்களின் வீடு என்று விளங்கிக் கொள்வேன். அவர்கள் ஒருவர் தான் அபூ மூசல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், நேற்றிரவு நான் கேட்டுக்கொண்டிருந்தேன், நீங்கள் பார்த்திருக்கலாம் என்று சொன்ன பொழுது அபூ மூசல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், உலகத்தில் எனது ஓதலை மிகச்சிறந்த உலகத்தில் மிகச்சிறந்த மனிதர் கேட்டுக்கொண்டிருக்கின்றார், இதைவிட சிறந்த பாக்கியம் எதுவும் இல்லை. எனக்கு நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது விளங்கி இருக்கும் என்றிருந்தால் இன்னும் அழகாக நான் ஓதியிருப்பேன் யா ரசூலுல்லாஹ் என்று அபு மூசல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார். இப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பாராட்டக்கூடியவர்களாக, புகழக்கூடியவர்களாக இருந்தார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஆனாலும் சில கட்டங்களில் புகழ்வது தடுக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு மனிதனை மனிதன் என்ற அந்தஸ்தை தாண்டி தெய்வம் என்ற அந்தஸ்து, கடவுள் என்ற ஒரு அந்தஸ்துக்கு உயர்த்தக்கூடிய அளவுக்கு யாரையும் நாம் புகழ்ந்து விடக்கூடாது. ஹதீஸில் தடு தடை செய்யப்பட்டிருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நசாராக்கள், கிறிஸ்துவர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அளவு கடந்து புகழ்ந்து அவரை ஒரு கடவுள் என்று சொன்னது போன்று நீங்களும் என்னை புகழ வேண்டாம். நான் ஒரு சாதாரணமான ஒரு அடிமையாக இருக்கின்றேன். எனக்கு நீங்கள் சொல்ல வேண்டியது அப்துல்லாஹ் வ ரசூல், நான் அல்லாஹ்வுடைய அடிமை, அல்லாஹ்வுடைய ரசூல் என்று சொல்லுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொல்லி காட்டினார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இதே போன்று ஒருவரை புகழ்ந்தால் அவர் ஃபித்னாவில் ஆழ்த்தப்படுவார், அவர் பெருமை கொண்டு விடுவார், தற்பெருமை உண்டாகிவிடும் என்று எமக்கு விளங்கும் என்றால் அவரை நாம் புகழ்ந்து விடக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் ஒரு மனிதர் என்னும் ஒரு மனிதரை புகழ்ந்தார், அளவு கடந்து புகழ்ந்தார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த மனிதனின் கழுத்தை நீங்கள் வெட்டி விட்டீர்கள், துண்டித்து விட்டீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ் புகாரியிலே பதிவாக இருக்கின்றது. மிக மோசமான புகழ்தான் கண்ணியமானவர்களே. பாவிகள் முழுக்க முழுக்க செய்வது கொடுங்கோல் ஆட்சி, முழுக்க முழுக்க செய்வது பாவங்கள். இவர்களை நல்லவர்கள் என்று புகழ்வது, இவர்களை நல்லவர்கள் என்று புகழ்வது இது மிக மோசமான புகழ். அல்லாஹ் தஆலா சொல்கின்றார், வலா தர்கனு இலல்லதீன ஸலமு, யாரெல்லாம் அநியாயம் செய்கின்றார்களோ இவர்களை தலைவர்களாக ஆக்கி இவர்களை நீங்கள் புகழாதீர்கள். அப்படி புகழ்ந்தால் உங்களுக்கும் நரகம்தான்.
உங்களுக்கும் நரகம்தான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொன்னார்கள், ஒரு முனாஃபிக்கை பார்த்து, ஒரு முனாஃபிக் உள்ளத்திலே நயவஞ்சகத்தன்மையை குஃப்ரை மறைத்து கொண்டு வெளியிலே ஈமானை காட்டக்கூடிய முனாஃபிக்கை பார்த்து ஹாதா சய்யிதுனா, இவர் எங்களின் தலைவர் என்று சொல்லாதீர்கள். அவர் உங்களது தலைவராக இருப்பார் என்றால் நீங்கள் அப்படி தலைவர் என்று சொன்னால் ரப்புடைய கோபத்தை சம்பாதித்துக் கொண்டீர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இந்த ஹதீஸ் அபூதாவூதிலே பதிவாகி இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஒரு மனிதரின் அந்தஸ்தை பூர்த்தியாக விளங்காமல் அவரை நாம் புகழ்ந்து விடக்கூடாது. சில சந்தர்ப்பங்களிலே சில மனிதர்கள் செய்யக்கூடிய நல்ல காரியங்களை வைத்து அவரை நாம் அளவு கடந்து புகழ்ந்து விடுவோம். அவரை முத்தகி, வலி என்றெல்லாம் நாம் பட்டம் கொடுத்து விடுவோம். நாம் யாரும் யாரையும் வலி என்று பட்டம் கொடுக்க முடியாது. ஃபலா துஸக்கு அன்ஃபுஸக்கும் ஹுவ அஅலமு பிமன் இத்தகா. அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், யாரையும் நீங்கள் பரிசுத்தப்படுத்த வேண்டாம். இவர் நல்லவர், இவர் கெட்டவர் என்று நீங்கள் முடிவு செய்ய வேண்டிய வேண்டாம். அந்த ஜட்ஜ்மெண்ட்டை கொடுப்பது அல்லாஹ். நல்லவர் யார், கெட்டவர் யார் என்ற ஜட்ஜ்மெண்ட்டை கொடுப்பது யார்? அல்லாஹ். அவனுக்குத்தான் தெரியும் யார் உண்மையான தக்வாதாரி என்று தெரியும். யாரையும் நீங்கள் அளவு கடந்து புகழ்ந்து புகழ வேண்டாம் என்று அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டி இருக்கின்றார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, சில சந்தர்ப்பங்களிலே சில மனிதர்கள் செய்யக்கூடிய சில வணக்கங்களை நாம் போட்டோ எடுத்து நாம் அவரை மிகப்பெரிய ஒரு த அழுவதை போட்டோ போட்டோ எடுக்கின்றோம். துவா எடுப்பது, துவா கேட்பதை போட்டோ எடு எடுத்து அவரை மிகப்பெரிய முத்தகி என்று நாம் புகழ்ந்து சில நேரங்களிலே அவரை நாம் குற்றவாளியாக ஆக்கக்கூடிய ஒரு நிலைக்கு நாம் தள்ளிவிடுகின்றோம். எனவே நாம் யாரையும் அளவு கடந்து புகழ்ந்து விடக்கூடாது. எங்கெல்லாம் ஃபித்னா ஏற்படுமோ அப்படியான இடங்களிலே புகழக்கூடாது என்று மார்க்கம் சொல்லி காட்டி இருக்கின்றது. எனவே பாராட்ட வேண்டிய இடங்களிலே பாராட்ட வேண்டும். விசேஷமாக சின்ன பிள்ளைகள் இருப்பார்கள். அவர்கள் தன்னை பாராட்டுவதை, அப்ரிஷியேட் பண்ணுவதை விரும்பக்கூடியவர் விரும்பக்கூடியவர்கள். அவர்கள் ஏதாவது நல்ல காரியத்தை செய்தால் மாஷா அல்லாஹ் சொல் என்று அவர்களை நாம் பாராட்ட வேண்டும். இது அவர்களுக்கு பெரும் ஒரு மோட்டிவேஷன். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, பெரியவர்கள் என்று வரும் பொழுது அவர்களது விடயத்திலே நாம் நிலைமைக்கேற்றவாறு அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது சுன்னாவை கடைபிடித்த கூட்டத்திலே எம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.